பகண்டை கூட்டு சாலையில் பாஜக சார்பில் மக்களிடம் நீண்ட நாள் கோரிக்கைகளை மனுக்களாக பெறும் நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அடுத்துள்ள பகண்டை கூட்டு சாலை மும்முனை சந்திப்பில் பாஜக சார்பில் மக்களிடம் நீண்ட நாள் கோரிக்கைகளை மனுக்களாக பெறும் நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் KC Jayadurai தலைமையில் கடந்த திங்கள் அன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக பெறப்படும் மனுக்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தேர்தல் வாக்குறுதியாக வெளியிடப்படும் என்றும் தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மக்களிடம் இருந்து சுமார் 150 மனுக்கள் தேர்தல் வாக்குறுதி பேட்டியின் வாயிலாக பெறப்பட்டு தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதில் விவசாய அணி மாவட்ட பொருளாளர் துரைமுருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய தலைவர் ராமச்சந்திரன், ராஜதுரை (தகவல் தொழில்நுட்ப பிரிவு), ஒன்றிய பொதுச் செயலாளர் செந்தில் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நிகழ்ச்சி நடந்த இடத்தில் தேர்தல் வாக்குறுதி பெட்டி மற்றும் விளம்பர பேனர் வைத்ததாகவும், நேற்று இரவு நேரம் என்பதால் தேர்தல் வாக்குறுதி பெட்டியை எடுத்து பாஜகவினர் எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. நிகழ்ச்சி நடந்த இடத்தில் வைக்கப்பட்ட பேனரை வருவாய்த்துறையினர் எந்த முன்னறிவிப்பும் இன்றி அகற்றி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படம் தலைகீழா இருக்கும்படி வைத்து அவமதிக்கும் செயலில் ஈடுபட்டதாகவும், இதை கண்ட பாஜக நிர்வாகி வருவாய்த்துறையினரிடம் கேட்டபோது அவர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் மிரட்டல் விடுத்ததாகவும் கூறி பாஜக நிர்வாகி வருவாய்த்துறையினர் மீது காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.
வந்து நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக நான் எனக்கு ரிஷிவந்தியம் சட்டமன்ற அமைப்பாளராக இருக்கிறேன். எங்கள் தலைமை வந்து அண்ணாமலைஜி மற்றும் கேசவநாயகஜி, ஹச் ராஜாஜி இவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தேர்தல் அறிக்கை தயார் பண்ணுறதுக்காக ஒரு பெட்டியும் கோரிக்கை அடங்கிய பெட்டி மற்றும் ஒரு பேனரை வச்சு பகண்டை கூட்டுறவுல வச்சேன். நேற்று வச்சுட்டு தொடங்கி வச்சோம். தொடங்கி வைக்கும்போது இது மாதிரி இப்போ பர்மிஷன் வாங்கினா தாசில்தார் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுக்குறார். அவர் திருப்பி எடுத்துகிட்டு போன்ட்டார். அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் போய் வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஃபோன் வந்து எஸ்ஐ வந்து அதெல்லாம் எடுத்துரு, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். வாங்க சொன்னார். இது சம்மந்தமாக எஸ்ஐ வந்து ஏங்க எல்லாம் தமிழ்நாடு முழுக்க இந்த பெட்டி வச்சு நாங்கள் மக்கள்கிட்ட கோரிக்கை மனு தான் கேட்குறோம். நாங்கள் வந்து வேற ஒன்றும் கேட்கல, நாங்கள் வந்து தப்பான வேலையை செய்யலை, மக்கள்கிட்ட கோரிக்கை மனு தான் கேட்குறோம். இது ஏன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, இல்லை எங்களுக்கு மேலேருந்து சொல்கிறாங்க, மேலேருந்து சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் வச்சுட்டு நாங்கள் நிர்வாகிகளோட அதை வச்சு அது பெட்டியில் மனுவெல்லாம் போட வச்சுட்டு இரவு நேரம் ஆனதுனால 7 மணிக்கு நான் கோரிக்கை அடங்கி பெட்டி மட்டும் எடுத்துக்கொண்டு நம்ம நிர்வாகி வீட்டில் வச்சுட்டு நாங்கள் எல்லாம் கலைஞ்சி வீட்டுக்கு போகிறோம். மறுநாள் அதுக்கப்புறம் 11 மணிக்கு வானாபுரம் வட்டாட்சியர் மற்றும் விஓ அந்த மீனவர்களில் அவங்க ரவுடி மாதிரி வச்சுக்கிட்டு அந்த இதை எடுக்கிறாரு, பேனரை அவுத்து அங்கே அவங்க தாலுகா ஆஃபீஸில் கூட தலைகே தொங்க விட்டு நம்ம பாரத பிரதமர் மோடிஜியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு வச்சிருந்துக்கிறார் பேனர். நம்ம ஒன்றிய இளைஞரணி தலைவர் வந்து ஏங்க எங்கள் பாரத பிரதமரே தலைகே தொங்க, டேய் அப்படி தான்டா செய்வேன், நீ என்ன வேணாலும் பண்ண, உன்னை ஆள் வச்சு வெட்டிடுவேன் குத்திடுவேன்ற மாதிரி மிரட்டுறார். யாரை நீங்கள் நடக்கிறது திமுக ஆட்சி, நீங்களாம் பாஜக காரன்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தாசில்தார், வானாபுரம் தாசில்தார் குமரன் தான் அவங்க பேர். அவர் வந்து அவ்வளோ கேவலமாக எங்கள் கட்சியும் மோடிஜி, பாரத பிரதமர் மோடிஜியும் அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் புகார் மனு கொடுக்கறது, எங்கள் ஒன்றிய இளைஞரணி தலைவர் புகார் மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் எஸ்ஐ கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.